அப்படியா?
பரவாயில்ல பரவாயில்ல. ஆமாம்.
சுபாஷ், நான் சொன்னதெல்லாம் செய்கிறீங்களா? சுபாஷ், நேற்று நான் பரிகாரங்கள் சொன்னேனே, அதையெல்லாம் செய்கிறீங்களா? எல்லாரும் வந்து இந்த மந்திரமாவது நீர் பாடலை சொன்னேன். இந்த பாடலை நீங்கள் பழகிக்கிட்டு அதை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள்லாம் காணாமல் போகும். சஷ்டி கவசம் நீங்கள் ரிங்டோனாக கூட போட்டுக்கலாம். சஷ்டி கவசம் கேட்க கேட்க தொழில் நல்லா பெருகும். ரிங்டோனாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சஷ்டி கவசத்தே சுருக்கமாக ஒரு இது இருக்குது. ஆண்டாள் குணசேகரன் வணக்கம்மா. சரகண பவ ரகண பவ சகண பவ சர நபவ சரக பவ சரகண வசரகணப சரகண பவ ரகண பவ 6 முறை சொன்னீங்கன்னா சஷ்டி கவசம் சொன்ன பலன் கிடைக்கும். சரகண பவ ரகண பவ சகண பவ சர நபவ சரக பவசரகண வசரகணப சரகண பவ ரகண பவச இப்படி 6 முறை சொல்லணும். சொன்னீங்கன்னா 36 முறை நீங்கள் சஷ்டி கவசத்தை சொன்ன பலன் கிடைக்கும். உங்கள் தொழில் பெருகும். இதை நீங்கள் பழக்கி வச்சுக்கோங்க. சரவண பவ சரவண பவன் சொல்லிக்கிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு முடிஞ்ச நேரமெல்லாம் பஸ்ஸில் போகும்போது, பிரயாணம் பண்ணும்போது. நன்றிப்பா, நன்றி. எல்லாம் லைக் போட்டீங்களா? 3 லைக் சேர்ந்துருக்கு. யூடியூப்பில் ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ் அத்தனை இருக்குது. எல்லோரும் யூடியூப்பு நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க அன்னெல்லாம் நினைக்கிறாங்க. நிறைய உழைக்கணும். செலிபிரிட்டிகளுக்கு வசதி, ஏன்னா அவங்க பல ஃபீல்டில் இருக்காங்க, பாப்புலராக இருக்காங்க, அதனால டக்குன்னு வாங்குறாங்க. சாதாரணப்பட்டவங்க வாங்குறது ரொம்ப கஷ்டம், சிரமம். காப்பிரைட்டு வரக்கூடாது. ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து போடணும்.
காப்பிரைட் வந்து அவங்க நமக்கு எழுதி போட்டாங்கன்னா இன்னும் பிரச்சனை. அதில் எனக்கு ஒரு யூடியூப்பு சேனல் போயே போச்சுது. அதில் நான் நிறைய பேசியிருந்தேன். சுந்தரகாண்டம், திருக்குறள் நிறைய பேசியிருந்தேன். 7000 சப்ஸ்கிரைபரோடு போச்சு. அதனால யூடியூப்பு ஈஸி, நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு நினைக்காங்க. எல்லா தொழிலையும் போல் அதுலேயும் நிறைய சிரமங்கள் இருக்குது. சிரமம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. அதனால் நம்ம அந்த சிரமங்கள் தீரணும்னா தினமும் கோயிலுக்கு போகணும். மகேஷ், ஒருத்தங்க கல்யாணம் வர்றதுக்கு நான் அப்படி தான் சொன்னேன். திங்கக்கிழமை விநாயகர் கோயில் போங்க, செவ்வாய்க்கிழமை முருகர் கோயில், புதன்கிழமை பெருமாள் கோவில். வணக்கம் வணக்கம். வியாழக்கிழமை குரு பகவான், புதன்கிழமை பெருமாளை 3 தடவை பிரகாரம் சுற்றி கும்பிடலாம். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நீங்கள் 3 நெய் தீபம் போட்டு கும்பிடலாம். அவருக்கு உள்ள நம்பர் 3. வெள்ளிக்கிழமை சுக்கிரனை கும்பிடணும். சுக்கிரனுக்கு அதிதேவதை வந்து மகாலட்சுமி. அதனால நீங்கள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு போய் 3 நெய் தீபம் போடலாம். அங்கே சக்கரத்தாழ்வார் இருந்தாருன்னா அவரை 48 சுற்று சுற்றலாம். அதுவும் புதன்கிழமை போய் நீங்கள் சக்கரத்தாழ்வாரை 48 சுற்று சுற்றுனா நீங்கள் என்ன